அரண்யா காடு என்னும் பசுமை நிறைந்த காடில் டாக்டர் சந்தனன் என்ற விஞ்ஞானி தன் பரிசோதனை கூடத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார். அவர் தயாரித்த ரோபோ ஆவி மிகவும் சிக்கலான கேள்விகளுக்கு பதில் அளிக்கலாம். ஆவி, நீ இயற்கையை பற்றி பயில வேண்டும் என்று டாக்டர் சந்தனன் சொன்னார். நாம் இன்று மரங்கள், பறவைகள் மற்றும் மழை எப்படி வேலை செய்கின்றன என்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஆவி வானத்தில் பறக்கச் சென்று ஒரு பெரிய மரத்தின் மீது தரை இறங்கியது. மரங்கள் சுவாசிக்கின்றனவா என்று ஆவி கேட்டது. டாக்டர் சந்தனன் சிரித்து, ஆமாம், மரங்கள் கார்பன் டை ஆக்சைடை பெறும் மற்றும் ஆக்சிஜனை வெளியிடும் என்றார். ஆவியும் டாக்டரும் மழை பற்றி புரிந்து கொள்ள காடின் மையத்திற்கு சென்றார்கள். மழை எப்படி உருவாகிறது என்று ஆவி கேட்டது. டாக்டர் சந்தனன், நீர் ஆவியாக மாறி மேகங்களில் சேர்கிறது, பின் அது தணிந்து மழையாக கீழே வரும் என்றார். ஆவி பறக்கப் போன போது சில மரங்கள் வெட்டப்பட்டிருந்ததைக் கண்டது. இது என்ன என்று அதுவே நினைத்தது. டாக்டர் சந்தனன் கவலைப்பட்டு, மனிதர்கள் இயற்கையை அழிக்கிறார்கள், இதனால் உலகம் அபாயத்தில் இருக்கிறது என்றார். ஆவி ஒரு திட்டத்தை பரிந்துரைத்தது. நாம் இயற்கையை பாதுகாக்க எல்லோருக்கும் தகவல்களை அனுப்பலாம் என்று அது சொன்னது. டாக்டர் சந்தனன் சந்தோஷமாக ஒப்புக்கொண்டார். ஆவி தனது தகவல்களை பறவைகளின் உதவியுடன் உலகம் முழுவதும் பரப்பியது. இயற்கையை காப்பாற்றுங்கள் என்ற செய்தி எல்லோருக்கும் சென்றது. இயற்கை மறுபடியும் உயிர் பெற்றது. டாக்டர் சந்தனனும் ஆவியும் சந்தோஷமாக காடு மீண்டும் பசுமையாக மாறிவிட்டதை பார்த்து சிரித்தனர். இது நம் முதல் வெற்றி என்று டாக்டர் சந்தனன் சொன்னார்.